Ponni serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். பொன்னி வந்து ரொம்பவே சந்தோஷமாக பார்லரில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க செஞ்ச வேலையில் வந்து ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருக்க நல்லா சொல்லிட்டு அங்கே வந்து பொன்னியோட ஓனருக்கு கால் பண்ணுறாங்க. பொன்னின்னு சொல்லி வர வச்சு பொன்னிக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இப்படியெல்லாம் அவங்க சொன்னாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பொன்னி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அங்கே வந்து சுந்தரத்து மேலே பழி போட்டவங்க நான் கர்ப்பமாக இருக்கிறதுக்கு காரணம் சுந்தரன் சொன்னது அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க வெயிட் எல்லாம் இப்படி தூக்கி வந்து எக்ஸசைஸ் பண்ணலாமா, இது தப்பு இல்லையா நல்லா சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே யோசிச்சுட்டு இருக்கும்போது ரொம்பவே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க ஷாக் ஆகுறாங்க. சரி நீ கவலைப்படாத பொன்னி, உனக்கு என்ன உதவினாலும் நான் உனக்காக செய்யறேன், நீ கவலைப்படாம இருன்னு சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த நம்ம எப்படியாவது சக்தி கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு பொன்னி நேரா சக்தி கிட்ட போறாங்க. சக்தி கிட்ட போனதும் என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி தான் நடந்ததுன்னு சொல்றாங்க. அப்படின்னா நீ கவலைப்படாத பொன்னி, நீ பார்த்த விஷயம் உண்மைனா அவ கர்ப்பமா இருக்கக்கூடாது, என்ன ஏதுன்றத நான் பாக்குறேன்னு சொல்லிட்டு சக்தியும் பொன்னியும் சேர்ந்து அதுக்கான திட்டம் என்னவோ அதை பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அடுத்த ட்ராக்கா வந்து பவானி வக்கீல வர வச்சிருக்காங்க. அவங்க கிட்ட நான் வந்து டைவர்ஸ் வாங்க போறேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே ஜெயா வந்து வேண்டாம் பவானி, நான் சொல்றதை கேளுன்னு சொல்லிட்டு எவ்வளவு சொல்லி பார்த்தாலும் இல்ல, அவர் கூட இனி நான் எக்காரணத்து கொண்டு வாழ போறது கிடையாது, என் பொண்ணு பெரிய பொண்ணு ஆனதும் என் கூட இருக்கணுமா அவ அப்பா கூட இருக்கணுமான்றத அவ முடிவு பண்ணிக்கிட்டோம், எனக்கு அதை பத்தி எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனா இப்போதைக்கு நான் என் பொண்ணை அவனுக்காக விட்டும் கொடுக்க மாட்டேன், அதே மாதிரி என் பொண்ணு என் கூட தான் இருப்பான்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஜெயா வந்து இங்க பாரு, நீ பண்றது ரொம்ப தப்பு, பொண்ணை பத்தி இன்னும் கொஞ்சமாவது நினைச்சு பாரு நல்லா சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் கிடையாது, என் பொண்ணை என்னால ஹேண்டில் பண்ண முடியும், நான் எடுத்த முடிவு எடுத்ததுதாமான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோவமா பவானி கிளம்பி போனதும் ஜெயா கோவப்படுறாங்க. யாருமே என் பேச்சை கேட்கறது கிடையாது, உங்க இஷ்டத்துக்கு நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா அங்கிருந்து கிளம்பி போறாங்க ஜெயா. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.